எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் வீரயுக நாயகன் வேள்பாரி சரித்திரத்தை நம்ம 20 20 நிமிஷமாக மொத்த புக்கையும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். வாங்க அடுத்த 20 நிமிஷத்தை இன்னைக்கு கேட்கலாம்.
பாரி 32. கபிலரின் மீது வண்டுகடி மரத்தின் பட்டையை அரைத்து 3 நாள் பூசினர். உடலின் எரிச்சல் சற்றே அதிகமாக இருந்தது. இப்படி தொடர்ந்து பூசினால் கை கால்களில் உள்ள முடிகள் கருகிவிடப் போகின்றன என்றார் கபிலர். உதிரனும் மற்ற இரு பெரியவர்களும் தேய்த்து விட்டு கொண்டிருந்தனர். எதிரில் இருந்த கல்லில் உட்கார்ந்தபடி தேக்கன் சொன்னான், உங்களின் கவலை அப்படி இருக்கிறது, எனது கவலையோ வேறு மாதிரி இருக்கிறது. என்ன அது? இப்படி தொடர்ந்து தேய்ப்பதன் மூலம் முடிகள் சடை பிடித்து வளர்ந்து விட்டால் என்ன செய்வது? தேய்த்து கொண்டிருந்த பெரியவர்களுக்கு சிரிப்பு தாங்க முடியவில்லை. கபிலருக்கோ சற்றே அதிர்ச்சியாக இருந்தது. ஏன் இதற்கு முன்னால் தேய்த்து விடப்பட்டவர்களுக்கு அப்படி வளர்ந்ததா? அதுதானே தெரியவில்லை. நாங்கள் கேள்விப்பட்டவரை வெளியில் இருந்து வந்த யாரும் பரம்பில் காலவரையின்றி தங்கவில்லை. எனவே மற்றவர்களுக்கு இதனை தேய்த்துவிடும் பேச்சே எழவில்லை. நான் தான் சோதனை உயிரியா? உங்களை ஒருபோதும் நாங்கள் சோதிக்க மாட்டோம். உங்களுக்காக எல்லா சோதனைகளையும் நாங்கள் ஏற்போம் என்று சொல்லியபடி உதிரனின் தோளை தொட்டான் தேக்கன். கபிலர் அவனை பார்த்தார். உதிரன் இருவரையும் பார்த்தபடி நின்றான். தேக்கன் சொன்னான், 4 முறை நான் காடறிய பிள்ளைகளை அழைத்து போய் வந்துவிட்டேன். காட்டின் எல்லா சவால்களையும் எதிர்கொண்டு மீளத்தான் அப்பயணத்தை மேற்கொள்கிறோம். ஆனால் அப்பொழுது கூட வண்டுகடி மரத்தின் அடியில் யாரையும் அனுப்பியதில்லை. அதன் வாடை கன நேரத்தில் மயக்கத்தை ஏற்படுத்திவிடக்கூடியது. அடுத்தவனை அனுப்பி அவனை தூக்கி வருவதற்குள் இவனும் மயங்கிவிடுவான். இப்படி போகிறவர்கள் எல்லாம் மாட்டிக்கொள்ளும் வாய்ப்பு அதில் அதிகம். அது நம்மை எளிதில் ஏமாற்றி உயிர் கொள்ளும் மரம். அந்த மரத்தின் பட்டையை ஒருவன் துணிந்து போய் உரித்தான் என்பதும் அதனை பாரி அனுமதித்தான் என்பதும் உங்களுக்காகத்தான். உங்களின் பொருட்டு நாங்கள் எச்சோதனையும் எதிர்கொள்வோம். சொல்லும்போது தேக்கனின் குரலில் இருந்த உறுதி கபிலரை உலுக்கியது. தேய்த்த மருந்தோடு குறிப்பிட்ட நேரம் வரை அமர்ந்திருந்த கபிலர் பின்னர் குளித்து விட்டு வந்தார். தேக்கனும் அவரும் பொழுதெல்லாம் பேசினர். தேக்கனை பற்றியும் காடறிதலை பற்றியும் கபிலருக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய நிறைய இருந்தன. எல்லாவற்றையும் பேசி கழித்தார். ஒரு வாரம் கழிந்தது. 3 குழுக்கள் சென்று 20 பேரெலிகளை பிடித்துவிட்டன. இன்னும் 2 தேவையாக இருந்தது. தோழர்களோடு உதிரன் புறப்பட்ட போது கபிலரும் புறப்பட்டார். இத்தனை நாள் நான் ஓய்வில் தானே இருந்தேன் என சொல்லி புறப்பட்டார். அவர் புறப்பட்டால் பாரியும் வந்துவிடுவான் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் கபிலர் வராமல் இருந்த நாட்களிலும் பாரி வேட்டைக்கு வந்தான். அதுதான் ஏன் என்று புரியாமல் வீரர்கள் திகைத்தனர். பரம்பு மலையின் மேற்திசை குன்றுகளிலே அவர்கள் அதிகம் அலைந்து திரிந்தனர். வழக்கம் போல் குழு புறப்பட்டது. வடகிழக்கு திசை நோக்கி செல்லலாம் என்று அவர்கள் முடிவு செய்தபோது அதற்கு நேர் எதிராக தென்மேற்கு திசை நோக்கி போகுமாறு பாரி சொன்னான். உதிரனுக்கும் மற்ற வீரர்களுக்கும் அதற்கான காரணம் புரியவில்லை. அவர்களை அனுப்பி வைத்த தேக்கனால் உய்த்தறிய முடிந்தது. அவர்கள் எவ்வியூரின் தென்மேற்கு திசையில் போனார்கள். இப்பகுதியில் புலிகள் மிக அதிகம். அவற்றிடம் தப்பித்தான் பேரெலிகள் உயிர் வாழ வேண்டும். பிற பகுதியோடு ஒப்பிட்டால் மிக மிக குறைவாகத்தான் இப்பகுதியில் பேரெலிகள் இருக்க வாய்ப்புண்டு. பின் ஏன் பாரி இத்திசையில் போக சொன்னான் என்று எண்ணியபடியே நடந்தான் உதிரன்.
பாறை இடுக்குகளை கிண்டி கிளறியபடி போய்க் கொண்டிருந்தான். பேரெலியின் எச்சங்கள் எவையும் தென்படவில்லை. நடுப்பகல் வரை அவர்களின் கண்களுக்கு எதுவும் தட்டுப்படவில்லை. இன்னொரு நாள் வரவேண்டியிருக்கும் போல என்று உதிரனுக்கு தோன்றியது. நெடும் பொழுது கடந்தது. வீரர்கள் இரு கூறாக பிரியலாம் என கருத்து சொன்னார்கள். சரி என்றான் பாரி. பிரிந்தவர்கள் நாலு எட்டு வைப்பதற்குள் மழை பொழிய தொடங்கியது. சடசடவென இறங்கிய கணத்திலேயே அதன் வேகம் எதிர்கொள்ள முடியாததாக இருந்தது. அனைவரும் அருகில் இருந்த மலை புடவிற்குள் போய் ஒடுங்கினர். மேனியில் இருந்த நீர்த்துளிகளை உதறியபடி மழைத்துளிகள் ஒவ்வொன்றும் வேப்பமுத்து அளவு இருக்கிறது என்றார் கபிலர். கார்காலத்தின் முதுநாள் தொடங்கப் போகிறது. இனி அதன் வேகம் இணையற்றதாகத்தான் இருக்கும் என்றான் பாரி. மழைக்கான பருவத்தில் தான் மழை பெய்கிறது. ஆனால் அதன் பொலிவு வெவ்வேறு தன்மைகளை கொண்டது. தொடக்க நாட்களில் பெய்யும் மழை என்பது மேகம் உதிர்க்கும் தூசி போன்றது. காற்றில் அலை அலையாய் இறங்குவதும் நிலம் ஈரமாகும் முன் மறைவதும் காற்றுக்குள்ளே கரைந்து போகும் கன அளவு கொண்டதுமாக இருக்கும். தூசி பருவம் முடிந்து தும்மல் பருவம் தொடங்கும். எதிர்பாராத நேரத்தில் சட்டென அடித்துவிட்டு போய்விடும். போய்விட்டது என நினைக்கும் போது திரும்பி அடிக்கும். நம்மால் கணிக்க முடியாத ஒரு விளையாட்டை விளையாடும். அப்போது பெய்யும் மழையில் நீர்த்துளிகள் நீள் வடிவிலே இறங்கி வரும். மூன்றாம் கட்டம் முகில்கள் கூடல் கொள்ளும் பருவம். இதனால் வரை நீரை உதிர்த்து கொண்டிருந்த மேகங்கள் இப்போது கூடலில் மயங்கி உருக ஆரம்பிக்கும். இணை மேகங்கள் சூழ வலம் வந்து வானில் இடைவிடாமல் கூட காதல் கசிந்து காட்டாராய் உருகி ஓடும். மழை துளிகள் வேப்பமுத்து அளவினை கொண்டிருக்கும். நான்காம் பருவத்தில் மோகம் கொண்ட முகில்கள் தரை வந்து தங்கும். நிலம் வானுக்குள் நுழையும். மரத்தின் உச்சிக்கிளை மேகத்தின் வெளிப்புறம் நீண்டிருக்க வேரில் மழைநீர் பாய்ந்தோடி கொண்டிருக்கும். அது இயற்கையின் அதிசய காலம். வானுக்கும் மண்ணுக்கும் இடையில் இருக்கும் ஏணி விலகிக் கொள்ள மேகக்கூட்டம் மரம் செடி கொடிகளுக்கிடையே மீனை போல நீந்தி போகும். ஒருவரை ஒருவர் பிடித்தும் விலகியும் கரைந்தும் உருகியும் காதல் கொள்ளும் காலம். இதுவே கார்காலத்தின் முதுநிலை பருவம். இப்போது அது தொடங்கி இருக்கிறது. இறங்கிய மழை இரவு வரை நிற்கவில்லை. குகையை விட்டு வெளிவரும் எண்ணமே பிறக்கவில்லை. முன்னிரவில் குறைய தொடங்கிய மழை நள்ளிரவில் தான் நின்றது. வீரர்கள் பின்னிரவானதும் இருவேறு குழுக்களாக பிரிந்து போகலாம் என்று முடிவு செய்தார்கள். நாம் எந்த குழுவோடு போவது என்று கபிலர் சிந்தித்துக் கொண்டிருக்கையில் பாரி அவரை அழைத்தபடி குகையை விட்டு வெளியேறினான். அவர்கள் பேரெலியை பிடித்து வந்து சேரட்டும், நாம் வேறொரு திசை வழியே போவோம் என்றான். பாரியின் இந்த முடிவை எதிர்பார்க்காத கபிலர் சற்றே திகைத்தபடி பின்னால் நடக்கத் தொடங்கினார். மேகத்தை கொட்டி தீர்த்த வானம் விண்மீன்களால் பூத்து கிடந்தது. தேனிலவு கொடி போல் மெலிந்திருந்தது. மெல்லிய நீல நிற வெளிச்சம் தரையில் பரவி கிடக்க கபிலரை அழைத்து கொண்டு பாரி மலை முகட்டை நோக்கி நடந்தான். எங்கும் நீரோடும் ஓசை கேட்டுக்கொண்டே இருந்தது. வண்டு கடி மரப்பட்டையை தேய்த்ததால் தான் உங்களை துணிந்து அழைத்து செல்ல முடிகிறது என்று சொல்லியபடி பாறையின் மீதேறி நின்று பார்த்தான். ஒளிரும் எண்ணில் அடங்கா விண்மீன்களை கொண்டு வானம் வித்தை காட்டிக் கொண்டிருந்தது. அவர்களுக்கு நேர் எதிரில் வடிவு கொண்டு வளைந்திருந்தது கார்த்திகை விண்மீன் கூட்டம். விண்மீன் பார்த்து திசை அறிந்தபடி முன் நடந்தான் பாரி. தொடர்ந்து வந்த கபிலரிடம் கேட்டான், அவ்விண்மீன் கூட்டத்தை கவனித்தீர்களா? எதை கேட்கிறாய், கார்த்திகை கூட்டத்தையா?
ஆம், பார்த்தேனே என்றார். பாரி வேறு எதையும் கேட்காமல் அமைதியாக நடந்து சென்றான். கபிலரும் பாரியை தொடர்ந்து நடந்து வந்து கொண்டிருந்தார். அவருக்கு பாரியின் கேள்வி உறுத்தி கொண்டிருந்தது. இதை ஏன் கேட்டான் பாரி? கார்த்திகை கூட்டம் பற்றி நமக்கு என்னவெல்லாம் தெரியும் என பேசி பார்க்க நினைத்தானோ என்று தோன்றியது. பெருங்கணியர் திசைவேலரிடம் உட்கார்ந்து நாட்கணக்கில் கார்த்திகை விண்மீன் கூட்டத்தை பற்றி பேசியது நினைவுக்குள்ளிருந்து அலை அலையாய் மேலெழுந்து வந்தது. கபிலர் பாரியை நோக்கி கேட்டார், கார்த்திகை விண்மீன் கூட்டத்தை பற்றி எதையோ கேட்க வந்து நிறுத்தி கொண்டாயே ஏன்? கார்த்திகை விண்மீன் கூட்டத்தை பற்றி பாரி கேட்கும் விளக்கத்துக்கு விடை சொல்லும் ஆர்வத்திலிருந்துதான் கபிலரின் கேள்வி பிறந்தது. இவ்வழகிய விண்மீன் கூட்டம் கபிலரை மிகவும் கவர்ந்தது. ஒவ்வொரு மாதத்திலும் அதன் நகர்வை பற்றி மிக நுட்பமாக தெரிந்து வைத்திருந்தார். அதனையெல்லாம் பாரியிடம் பகிர்ந்து கொள்ளும் ஆர்வமே அவரை உந்தி தள்ளியது. முன்னால் நடந்தபடி இருந்த பாரி கேட்டான், அவ்விண்மீன் கூட்டத்திற்கு கார்த்திகை என்று பெயர் சூட்டியது யார் தெரியுமா? கேள்வி கபிலரை திடுக்கிட செய்தது. நடுங்கி நின்றார் கபிலர். தாக்குதலை கடந்து வார்த்தை மேலெழவில்லை. நேரம் கழித்தே சொல் வெளிவந்தது. என்ன கேட்டாய்? அவ்விண்மீன் கூட்டத்திற்கு பெயர் சூட்டியது யார் என கேட்டேன். பதில் இருக்கட்டும், இப்படி ஒரு கேள்வியை ஒருபோதும் எனக்கு தோன்றவில்லையே. திசைவேலருக்கு கூட இக்கேள்வி தோன்றியிருக்காது என்று நினைக்கிறேன். விண்மீன்கள் பற்றி எண்ணற்ற கேள்விகள் கேட்டுள்ளேன். உன் ஐயங்கள் தீரவே தீராதா என்று திசைவேலர் பலமுறை சளைத்துக் கொண்டுள்ளார். ஆனாலும் இப்படி ஒரு கேள்வி ஏன் இதுவரை எனக்கு தோன்றவில்லை? திசைவேலருக்கு இது பற்றி தெரிந்திருந்தால் என்னிடம் அவர் அதை பகிர்ந்து கொண்டிருப்பார். அவருக்கும் தெரியாதென்று நினைக்கிறேன். எண்ணங்கள் ஓடியபடி இருக்க பேச வார்த்தை என்று தடுமாறினார் கபிலர். எதுவும் பேசாமல் வருகிறீர்களே ஏன்? உனது கேள்வி ஆதி காலத்தை பற்றியதாக இருக்கிறது. மனிதன் பொருளின் மீது மொழியை பொருத்த தொடங்கிய காலத்தை பற்றி நீ கேள்வி கேட்கிறாய். நாங்கள் தற்காலத்துக்காரர்கள். மனிதர்களை ஆசானாக ஏற்று கற்று வளர்ந்தவர்கள். இயற்கையை இரண்டாம் நிலைக்கு கொண்டு சென்று விட்டோம். எங்களது கற்றல் முறை ஆழமற்றதென தெரிகிறது. பதிலுக்காக சொற்களை தேடினார் கபிலர். கேட்டபடி நடந்து கொண்டிருந்த பாரி, பெரும் புலவர் விடை சொல்லாமல் விளக்கம் சொல்வது ஏன்? விடை சொல்லாவிட்டால் விட்டுவிடும் கேள்வியை நீ கேட்கவில்லை. நான் விடை சொல்ல முடியாததற்கான சரியான காரணத்தை முன்வைக்க முடியவில்லை என்றால் உனது கேள்வி எனது அறிதலின் அச்சையே நொறுக்கிவிடக்கூடியது. அதனால்தான் எனக்குள் இப்பதற்றம் உருவாகிவிட்டது என்று நினைக்கிறேன். மழை நின்ற நள்ளிரவில் நீரோடைகளின் சலசலப்பில் மயக்கும் இளநீல ஒளியில் நிலம் பூத்து கிடக்க மின்னிச் சிரிக்கும் விண்மீன் கூட்டத்தை பார்த்தபடி பாரி சொன்னான், கார்த்திகை விண்மீன் கூட்டத்தை கண்டறிந்து பெயர் சூட்டியவன் முருகன். எதிர்பாராத பதிலாக இருந்தது. நடையை நிறுத்தினார் கபிலர். முருகன் தானே விண்மீன் கூட்டத்திற்கு பெயர் சூட்டினான் என்று எப்படி சொல்கிறாய்? சற்றே சிந்தித்த பாரி, நீங்கள் பச்சை மலை தொடரில் ஏறத் தொடங்கிய முதல் நாளில் நாக்கறுத்தான் புற்களை கடக்கும்போது நீலன் உங்களுக்கு முருகனின் கதையை சொன்னான் அல்லவா? ஆம். அவன் கதையை எத்துடன் முடித்தான்? அது எனக்கு தெரியாது. சந்தன வேங்கையின் மீது பரன் மீது முருகனையும் வள்ளியையும் அதில் தங்க வைத்து தங்க வைத்த எவ்வி அதன் பின் குடில் திரும்பி பூண்டு பானத்தை கலக்கி கொடுத்து யாரையும் அப்பக்கம் போக விடாமல் செய்தான் என்பது வரை எனக்கு நினைவிருந்தது. தனைமயக்கி மூலிகையை கொடுத்ததால் அதன் பிறகு அவன் சொன்ன கதைகள் எவையும் எனக்கு நினைவில்லை. நேரெதிரே கார்த்திகை விண்மீன் ஒளி வீசி கொண்டிருந்தது. அதனை பார்த்தபடி நடந்து கொண்டிருந்த பாரி மீதி கதையை சொல்லத் தொடங்கினான். பச்சை மலையில் யானை பள்ளத்தின் தென் திசை முகட்டில் தனித்திருந்த வேங்கை மரத்தின் மீது சந்தன கட்டை கொண்டு சிலா கொடியால் பிணைத்து கட்டிய பரண் விட்டு மறுபகல் இறங்கினர் முருகனும் வள்ளியும். ஆணும் பெண்ணும் தங்களை அறிய தொடங்கிய தலைநாள் இரவது. இவ்விரவின் குணம் பல பருவங்களுக்கும் நீடிக்கும். இயற்கையின் எல்லா மாற்றங்களின் வழியேயும் தங்களின் இணையின் மீதான காதலை நெய்ய துடிக்கும் உயிராற்றல் பெருகியபடி இருக்கும். காதல் அறியும் பொழுதுதான் அடுத்த இடத்துக்கு அழைத்து செல்லும். அறியாதவன் அதுவே காதல் என்று நின்று விடுவான். காதலின் அழைப்பை ஏற்று இருவரும் செல்ல தொடங்கினர். கார்காலத்தின் தூசி பருவம் தொடங்கியது. காற்றில் மெல்லிய சாரல் மிதந்து வந்து வள்ளியின் முகத்தில் நீர் பூசி சென்றது. அவள் கை கொண்டு அதனை துடைக்காமல் நடந்தாள். முருகன் முன்னால் சென்று கொண்டிருந்தான். மேகத்தின் தூசி இருவர் மீதும் விடாமல் படர்ந்தது. இக்கானகத்தில் எம் மலர்களுடன் ஒப்பிட முடியாத பேரழகு கொண்டு மிளிர்ந்தது வள்ளியின் முகம். பார்வையை விலக்கி நடக்க முடியாது என்று முருகனுக்கு தோன்றியது. தனது விரல் கொண்டு அவளது முகத்தை துடைக்க எண்ணினான். அப்போது வள்ளியின் கைகள் முருகனின் முகத்தை துடைத்துக் கொண்டிருந்தன. முருகனின் முகத்தில் கை தொட்ட கணத்தில் வள்ளியின் முகத்தில் இருந்த நீர்த்துளிகள் மறைந்தன. முருகனின் கை அவளது கன்னம் தொடும்போது நீர்த்துளி அற்று இருந்தது வள்ளியின் முகம். எனது விரல் தொடுவதற்குள் நீர்த்துளிகள் எப்படி மறைந்தன என கேட்டான் முருகன். என் விரல்கள் உனது முகம் தொட்டதனால். முருகன் திகைத்து நின்றான். வள்ளி சொன்னாள், தொடுதலில் கடந்து வரும் ஆற்றல் என்னையே உருக்குகிறது. சின்ன நீர்த்துளிகள் என்ன ஆகும்? தொடுதலின் மூலம்தான் ஆணின் ஆற்றல் கடக்கிறது. ஆனால் தொடாமலே பெண் கடத்தும் ஆற்றலுக்கு இணை சொல்ல என்ன இருக்கிறது என்று எண்ணியபடி முருகன் முன்னே நடந்து கொண்டிருந்தான். அவள் பேச்சேதும் இன்றி பின்தொடர்ந்தாள். தூசி காற்று எதிர் வீசியபடி இருந்தது. வள்ளி கேட்டாள், வேங்கை மரத்தின் சந்தன பரண் விட்டு ஏன் அகல்கிறோம்? அது எவ்வி உருவாக்கியது? நமக்கான இடத்தை நம் கனவால் உருவாக்க வேண்டும். வள்ளிக்கும் சரிதான் என்று தோன்றியது. சென்ற முறை ஏழிலை பாலை நோக்கி நான் அழைத்து சென்றேன். இப்போது இம்முறை நீ அழைத்து செல் என்றான் முருகன். அவனது சொல் சுமந்து முன் நடந்தாள் வள்ளி. இணையற்ற இடம் நோக்கி அழைத்து செல்கிறாள் என்பதை பூரிக்கும் அவளுடைய முகம் சொன்னது. பின் நடந்து வந்த முருகனின் மயக்கம் மேலும் அதிகமானது. மானிலும் மயிலிலும் மட்டுமே ஆண் அழகு என்றான் முருகன். நானும் அப்படித்தான் நம்பினேன் உன்னை காணும் வரை என்றாள் வள்ளி. இருவரும் வெட்கம் கலைத்து சிரித்தனர். தூசி காற்று நின்று பொழிந்தது.
முன் சென்ற வள்ளியின் கண்களுக்கு சற்று தொலைவில் விளைந்த பயிர் தெரிந்தது. அதன் அருகே போனாள். யானை படுத்துறங்கும் அளவு நிலத்தில் அப்பயிர்கள் விளைந்திருந்தன. அந்த கதிரை கைகளால் உருவியபடியே வள்ளி சொன்னாள், இது அரிதான நெற்பயிர், அன்னமலக்கிய அரிசி என்று இதனை சொல்வோம். மற்ற பயிர்களெல்லாம் பசியை போக்கும். ஆனால் இது மட்டும்தான் பசி நீக்குவதோடு உடலை மலர வைத்து சுகம் தரும். மனம்தான் பெரும்பாலும் மகிழ்வை உணர்கிறது. உடல் தேவையை மட்டுமே உணர்கிறது. ஆனால் இப்பயிர்தான் உடலை மகிழவும் வைக்கும். சொல்லிக்கொண்டே கைப்பிடி அளவு கதிர் பறித்து உள்ளங்கையில் வைத்து கசக்கி அதனை முருகனுக்கு கொடுத்தாள். முருகன் அதனை வாங்கி உட்கொண்டான். ஏற்கனவே என் உடலும் மனமும் நகிழ்வால் திணறி கிடக்கின்றன. இதில் இதுவும் சேர்ந்தால் நிலைமை கட்டுக்கடங்காமல் போகுமோ என்று அவனுக்கு தோன்றியது. வள்ளியும் வாயில் போட்டு மென்றபடி நடந்து வந்தாள். சிறிது தொலைவு சென்ற பின் வள்ளிக்கு விக்கல் வந்தது. அருகில் நீரோடை எதுவும் இல்லை. கார்காலம் இப்போதுதான் தொடங்குகிறது. நீர் புரண்டோட இன்னும் நாளாகும். குட்டை எதுவும் இருக்கிறதா என்று பார்த்தான் முருகன். எதுவும் தென்படவில்லை. வள்ளிக்கு உடனடியாக குடிக்க நீர் தேவைப்பட்டது. ஆனால் அவ்விடம் கிடைக்காது என தெரிந்தது. அங்கிருந்த சிறு பாறையின் மீதேறி நாற்புறமும் பார்த்த முருகன் ஒரு திசை நோக்கி ஓடினான். நீர்நிலையை கண்டறிந்து விட்டானோ என்ற எண்ணத்துடன் பின்தொடர்ந்து ஓடினாள் வள்ளி. அங்கு காண வெள்ளெருக்கொன்று செழித்திருந்தது. இங்கு ஏன் ஓடி வந்தீர்கள் என கேட்டாள் வள்ளி. நீர் எடுக்கத்தான் என சொல்லியபடி வெள்ளெருக்கின் அடிவாரம் இருந்த சிறு சிறு கற்களை நகர்த்தி குழியை உருவாக்கினான். இவ்விடத்தில் நீர் இருக்கும் என்று எப்படி சொல்கிறீர்கள்? காண வெள்ளெருக்கின் விதையை காற்று எங்கும் தூவி விட்டிருக்கும். ஆனால் இங்கு மட்டும்தான் அது முளைத்துள்ளது. அது நீர் உறிஞ்சும் செடியல்ல, நீர் குடிக்கும் செடி. அதிக நீர் இருப்பதால் தான் இவ்விடத்தில் வளர்ந்திருக்கிறது. சொல்லிக்கொண்டே கற்களை விலக்கி குழியை ஆழப்படுத்தினான். வெள்ளருக்கின் வேர் இரு முழத்தை தாண்டாது. எனவே அந்த அளவுக்குள் தான் நீர் இருக்க வேண்டும் என்று முருகன் சொல்லும்போதே பாறையின் இடுக்கில் கசிந்தோடியது நீர். இரு கைகளையும் அதன் அடியில் நுழைத்து நீர் அள்ளி பருகினாள் வள்ளி. நீரின் குளிர்ச்சி உடலெங்கும் பரவியது. முருகன் சொன்னான், மண்ணுக்குள் நீர் இருப்பதும் மனதிற்குள் நீ இருப்பதும் முகம் பார்த்தால் தெரியாதா என்ன? குளிர்ச்சி நீரின்றியும் பரவியது. முருகன் மீண்டும் சொன்னான், காதல் சற்றே தலைகீழானது. நீர் இருக்கும் இடத்தில் தழைக்கும் வேரல்ல, வேர் இருக்கும் இடத்தில் சுரக்கும் நீர். சொல்லிக்கொண்டே சிறு கற்களை குழி நோக்கி நகர்த்தி மூடினான் முருகன். வள்ளி மீண்டும் நடக்கத் தொடங்கினாள். அவள் அழைத்து செல்லும் இடம் காண முருகனுக்குள் பேரார்வம் மேலெழுந்தபடி இருந்தது. அவர்களின் கண்படும் தொலைவில் பன்றி கூட்டம் ஒன்று எதிர் சென்றது. இருவரின் கண்களும் அதனை பார்த்தன. நான் விரட்டி சென்ற அம்பெய்திய பன்றி கூட்டம் இதுதானா என கேள்வி எழுந்தது முருகனுக்கு. இவற்றை விரட்டி வந்ததால் தான் நான் வள்ளியை கண்டேன். எனக்கு காதலை தந்த இவற்றுக்கு நான் அம்பெய்தி காயத்தை அல்லவா தந்துள்ளேன் என தோன்றியது. சட்டென பின் திரும்பி ஓடினான் முருகன். வெள்ளருக்கஞ்செடியின் அடிவாரத்தில் மூடிய கற்களை மீண்டும் கிளறி அகற்றி பன்றிகள் நீர் அருந்த வழி செய்துவிட்டு ஒதுங்கினான். பன்றி கூட்டம் நீர் நோக்கி நகர்ந்தது. அதன் குழிவாய் நீர் தொட்டு உறிஞ்சின. பார்த்து கொண்டே வள்ளியின் அருகில் வந்தான் முருகன்.
இவற்றின் முதுகில் செந்தாது படிந்திருப்பதை பார்த்தீர்களா? இவற்றின் உடலில் காயம் இருக்கிறதா என்பதைத்தான் எனது கண்கள் தேடின. வேறெதையும் நான் கவனிக்கவில்லை. கார்காலத்தில் முதலில் மலரும் செங்கடம்பு மலரத் தொடங்கிவிட்டது. அம்மர அடிவாரத்தில் உதிர்ந்து கிடக்கும் மஞ்சள் பாவிய செந்நிற பூக்களின் மீதுதான் இவை படுத்தெழுந்து வருகின்றன. அதனால்தான் இவற்றின் மேலெல்லாம் செந்தாது ஒட்டி இருக்கிறது. அவள் சொன்ன பிறகுதான் அதனை கவனித்தான். உடலில் இருக்கும் மயிர்கால்களில் செந்தாது பூசி இருந்தது. ஒன்றினை ஒன்று உரசியபடி நீர் இருந்த குழி நோக்கி ஓடின. பார்த்து கொண்டே வள்ளி சொன்னாள், மரத்திலே மாலை போல தொங்கும் செங்கடம்ப மலரெடுத்து உனது மார்பில் சூடும்படி அவை எனக்கு சொல்கின்றன. அது கொத்துப்பூ. அதை எனது மார்பில் சூடுவதை விட உனது கூந்தலில் சூடுவதுதான் அழகு. அக்கொத்துப்பூவின் இதழ்கள் எவ்வளவு அசைத்தாலும் உதிராதது. அசையா மனம் கொண்டது. அதனால்தான் உனது மார்பில் சூட ஆசைப்படுகிறேன். உதிராத பூக்களை எனது மார்பில் சூட ஏன் ஆசைப்படுகிறாள் என முருகன் நினைத்து கொண்டிருக்கும் போது வள்ளி சொன்னாள், அசைத்தால் உதிராதது அணைத்தாலும் உதிராதல்லவா? முருகன் திகைத்தான். செங்கடம்பின் அடிவாரத்தில் மணம் புரண்டு எழுந்தது. நீள்வாய் கொண்டு நீர் உறிஞ்சும் ஓசை பின்னணியில் கேட்டுக்கொண்டிருந்தது. மணம் அதனை நோக்கி தாவியது. நான் கூந்தலில் சூடுவது ஒருவருக்கானதாகிறது, நீ மார்பில் அணிவது இருவருக்குமானதாகிறது. சொல்ல நினைக்கும் சொற்களை சொல்லாமலே நடந்தாள் வள்ளி. சொல்லாத சொற்களை சுவைத்துதான் காதல் வளர்கிறது. வெள்ளருக்கின் வேர் போல மனதில் ஆழத்தில் இருந்து நீர் குடித்து பழகியது காதல். அதற்கு சொல் சொல்ல மலர்வாய் தேவையில்லை. அதனினும் ஆழ்ந்த அண்மை குடித்து வளரவே வாய் முகப்பின் ஈரிதழ்களும் சுரந்து கொண்டிருக்கும் போதே அறிந்து கொண்டிருக்கும் அதிசயத்தை இதழ்கள் நிகழ்த்தி கொண்டிருந்தன. முருகனின் மனதில் மலர்ந்தது சொல். நான் அகழ்ந்து கண்டறிந்ததை நீ அணைத்து கண்டறிந்தாய். நான் கண்டறிந்தது ஒருவருக்கானது, நீ கண்டறிந்தது இருவருக்குமானது. சொல்லாத சொல்லேந்தி இப்பொழுது முருகன் நடந்து கொண்டிருந்தான். முன்னடந்த வள்ளி பாறை இடுக்குகளின் வழியே உள்நுழைந்தாள். இருட்பிளவின் வழியே எங்கே அழைத்து செல்கிறார் என்று சிந்தித்தபடியே பின்தொடர்ந்தான் முருகன். ஒரு பெரும் பாறையின் முனை திரும்பினாள். அவள் பின்னால் வந்தவன் அதே போல பாறை கடந்ததும் முனை திரும்பினான். திரும்பிய கணத்தில் அவன் கண்கள் பார்த்த காட்சி அவனை அசைய விடாமல் அப்படியே நிறுத்தியது. இமை கொட்டாமல் பார்த்தான். தான் வாழ்வில் இதுவரை பார்க்காத ஒன்றை. பாறை 33. குறுவழியில் உள் நுழைந்து புது நில பகுதியை பார்த்த கணத்தில் மெய்மறந்து நின்றான் முருகன். பெரு வட்ட வடிவில் மலைகள் சூழ்ந்திருந்தன. உயர்ந்து நிற்கும் அடர் மரங்களை கொண்ட அந்த மலை வளையத்தின் நடுவே பரந்து விரிந்த நிலப்பரப்பு. அந்நிலப்பரப்பு முழுவதும் கழுத்தளவிற்கு விளைந்து நிற்கும் புல்வெளி. பார்க்கும் தோறும் அதன் அழகு பெருகிக் கொண்டே இருப்பது போல் உணர்ந்தான். சூழலில் மிதக்கும் மணம் மெல்லிய மயக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த அழகை விட்டு பார்வை பிரியாது என்றாள் வள்ளி. குரல் கேட்டு திரும்பாமலே முருகன் கேட்டான், புலனறிய முடியாத மயக்கம் சூழ்கிறது, என்ன இருக்கிறது இவ்விடத்தில்? நமது கண்களுக்கு முன்னால் விளைந்து நிற்பது நரந்தம் புல். இதன் நறுமணம் யாரையும் மயக்கிவிடும். மயிலம் மலர் போலத்தான் இதுவும். காய காய நறுமணம் அதிகமாகிக் கொண்டே இருக்கும்.
காய்ந்த சருகுகள் வெளிப்படுத்தும் வாசனைக்கு அளவேதும் இல்லை. நீலக்கடலுக்குள் உப்பு தேங்கி கிடப்பதைப் போல இந்நரந்தம் புல்வெளியில் நறுமணம் தேங்கி கிடக்கிறது. சொல்லியபடி முருகனின் கைப்பிடித்து புல்வெளிக்குள் நுழைந்தாள் வள்ளி. புற்களை கையால் விலக்கி காலால் மிதித்து நடக்கையில் கிளர்ந்த நறுமணம் இருவரின் மனத்தையும் மயக்கி சுழற்றியது. ஏற்கனவே உட்கொண்டிருந்த அன்னம் அகில் அரிசி உள்ளுக்குள் மலர்த்தலை தொடங்கியது. உடலும் மனமும் காற்றாய் மிதக்க காதல் கனிவாய் உருகி மணமாய் பெருகியது. அவர்களின் பார்வைக்கு முன் பறவைகளும் விலங்கினங்களும் குறுக்கும் நெடுக்குமாக கடந்தபடி இருந்தன. பார்வையில் கடக்கும் அவற்றின் மீது எண்ணங்கள் நிலை கொள்ளவில்லை. மயக்கத்தின் முழு நிலையில் இருந்தான் முருகன். ஆனால் காதலின் துடிப்பு உள்ளத்தில் விசையை கூட்டியபடி இருந்தது. முருகனின் ஆழ் மனம் விழித்திருந்தது. இது வெறும் மயக்கம் என்றால் நாம் எப்பொழுதும் நினைவை தவறவிட்டிருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது நினைவிருக்கிறது. மயங்கிய மனம் காதலை தவிர வேறு எதிலும் நிலை கொள்ள மறுக்கிறது. என்ன நிகழ்கிறது இங்கு? வள்ளி கைப்பிடித்து முருகனை அழைத்து சென்றாள். மயக்கம் தெளிய தெளிய ஆழ் மயக்கத்துக்குள் அவர்கள் நுழைந்தனர். புல்வெளியின் நடுவில் இருந்த சிறுமேட்டில் அமர்ந்தார் வள்ளி. அமர்ந்த கணம் அவள் மடியினில் சாய்ந்தான் முருகன். தனது மடியில் அவன் முகம் ஏந்தியபடி எதையோ சொல்ல வாயெடுத்தாள். சொல்லின்றி அமைதியானாள். அவள் முகம் பார்த்த முருகனுக்கு எல்லாம் புரிந்தது. கன நேரம் ஏழிலை பாலியின் அணுக்கத்தில் நிறுத்தி மலர வைத்தேன். நீயோ காலம் முழுவதும் மலர வைக்க வழி செய்கிறாய். நிலமகள் நீ. உனது ஆற்றல் என்னை நோக்கி கடத்தும் காதல் எதிர்கொள்ள முடியாததாக இருக்கிறது. உள்நுழைந்த நறுமணமாய் உனக்குள் மறைகிறேன் நான். நறுமணம் சூழ் கொண்டிருக்கும் கருப்பை தான் அம்மலை குடுவை. அதன் நடுவில் இருந்து சிறுமேட்டில் வானம் பார்த்து படுத்திருந்தனர் இருவரும். நிறையிருள் கொண்டு வானம் கருத்திருக்க எங்கும் விண்மீன்கள் ஒளி வீசின. காதலில் தெளியும் பொழுதுதான் மயக்கத்தின் ஆழம் புரிகிறது. ஆழத்தை அறியும் பொழுதுதான் அது அறிய முடியாத இடமென்று உண்மை உரைக்கிறது. அன்னம் அகிலரிசி உடலை மலர வைத்தது. நரந்தம்புல் மனதை மலர வைத்தது. வள்ளியின் அணுக்கம் மலர்தலில் வாழ வைத்தது. வள்ளி சொன்னாள், இவ்விடத்தில் இணையோடு இருக்கும் உயிரினங்கள் மட்டுமே தங்க முடியும். நரந்தம்புல் கிளத்தும் மனவெழுச்சி தனித்த உயிரினத்தை விரட்டிவிடும். பறவைகளும் விலங்கினங்களும் நீங்காத மயக்கம் கொண்டு காதலில் திளைத்திருக்கின்றன. பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். புலிகளுக்கு முன் இணைமான்கள் மலர் உண்ணுகின்றன. மான் உண்ணாத மலரில் வண்டுகள் நிலை கொள்கின்றன. ஆண் மலரின் மகரமும் பெண் மலரின் சூலகமும் இதழின்றி மலர்கின்றன. இவ்வியப்பு வேறெங்கு நிகழும்? விண்மீன்களை பார்த்தபடி இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். இரவு நகர்தலற்று நிலை கொண்டிருந்தது. முருகனின் கண்கள் வானத்தை பார்த்து குறிப்பிட்ட விண்மீன் கூட்டத்தையே உற்று நோக்கின. வளைந்தோடும் ஆறு போல இருக்கும் அவ்விண்மீன் கூட்டத்தை பார் என்றான் முருகன். எங்கே என்று கேட்டபடி வள்ளியின் கண்கள் தேடின. விரல் நீட்டி அதன் வளைவுகளை சொல்லிக் கொடுத்தான். 6 புள்ளிகள் வளைவு கொண்டு மின்னின. நீண்ட நேரம் அதனையே பார்த்தாள் வள்ளி. முருகன் செங்கடம்பின் மாலை அணிந்தபடி படுத்திருந்தான்.
வள்ளியின் மேனியெல்லாம் அதன் மணம் வீசியபடி இருந்தது. மாலை இல்லாத தனது உடலில் மணக்கும் செங்கடம்பின் வாசனை நுகர்ந்தபடி இடப்புறம் திரும்பினாள். முருகனின் மேனியில் உதிராத இதழ்களோடு அவை இருப்பதை பார்த்தபடி புன்னகையோடு சொன்னாள், மாலை மார்பன். மனதுக்குள் பொங்கும் காதலோடு முருகன் சொன்னான், மாமலர் கோதை. கூடிய வெட்கத்தோடு குழைந்து சொன்னாள், அழகின் வடிவு நீ. இதழ் முத்தம் போல வாங்கியவற்றையே வழங்கினான், வடிவின் அழகு நீ. சிதறிய சிரிப்போடு மீண்டும் தலை சாய்த்து விண்ணை பார்த்தாள். சொல் சுழல பொருளும் சுழன்றது. செங்கடம்ப மாலை இப்பொழுது வள்ளியின் மேல் படர்ந்திருந்தது. இமை சொருகினாள். அவ்விண்மீன்களின் வளைவை என் மீது சுற்றுவது போல் இருக்கிறது உனது விரல்களின் தொடுதல். முருகனின் மூச்சுக்காற்று மட்டுமே மறுமொழியாயிருந்தது. காற்றிலே வந்த மறுமொழி கண்டு வள்ளி சொன்னாள், அனல் எரியும் காதல் ஒளியுருக்கி ஊற்றுகிறது, அச்சம் கொள்ள வைக்கும் அணைப்பு. அணைப்பு நீங்கி முருகன் ஒளிந்தான். மலைமகள் அச்சம் காணாள். மூடிய இமை திறக்காமலே சொன்னாள், வேலன் மிச்சம் காணான். சொல் கிளர்த்தும் மகிழ்வோடு சொன்னான், காதலில் நான் வேலன் அல்ல, வேட்டையில் மறைந்து கொள்வது உனக்கு புதிதல்ல. வள்ளியின் சொல்லுக்கு மறுசொல் வரவே இல்லை. சில கணம் கழித்து முருகன் சொன்னான், நான் உன்னுள் மறைந்து கொள்கிறேன், என்னை நீ கண்டறியாதே. சரி, ஆனால் என்னை கண்டறிய உன்னை பின் தொடர்வேன், மறைப்புகள் விலக்கி உன்னுள் புதைந்தெழுவேன். பதிலின்றி இருந்தான் முருகன். அதுவே பதிலாய் அமைந்தது.
இதோட பரம்பு மலையின் நாயகன், இயற்கையின் நண்பன் வேள்பாரியோட நம்ம பண்ணிகிட்ருக்கிற பயணத்தை, இன்றைக்கான பயணத்தை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு ஆரம்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma with RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.